TubeTamil FM நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது டென்மார்க் ஹேனிங் நகரிலே இருக்கின்ற ஹேனிங் சென்டர் என்கின்ற கடை தொகுதியில் இருந்து இந்த காணொளி பதிவாகி கொண்டிருக்கின்றது. இந்த கடை தொகுதியானது இன்று சனிக்கிழமை அமோகமான மக்கள் கூட்டம் வருகின்ற ஓர் இடமாக இருக்கின்றது. இந்த கடை தொகுதி இரண்டு கடைகளை இணைக்கின்றது. பில்கா என்கின்ற கடை தொகுதியையும் ஹேனிங் சென்டர் என்கின்ற கடை தொகுதியையும் இணைக்கின்ற நடை பாதையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு காலத்தில் மிகவும் சிறியதாகவும் பின்தங்கிய பகுதியாகவும் இருந்த இந்த கடை தொகுதியானது ஒரு குறுங்காலத்தில் இவ்வளவு பெரிய மாற்றங்களை அடைந்திருக்கின்றது. டென்மார்க்கில் நாங்கள் இலங்கையிலிருந்து வந்து குடியேறிய காலத்தில் மிகவும் சிறியதாக இருந்தது. ஒரு குறுங்காலத்தில் அடைந்திருக்கின்ற வளர்ச்சி நமது சிந்தனைகளை தூண்டுவதாக இருக்கின்றது. இந்த கடை தொகுதியும் இங்கு நடைபெறும் விற்பனையும் 100க்கும் மேற்பட்ட கடைகளும் ஒரு குறுங்காலத்தில் எவ்வாறு உருவாகினது என்பது வர்த்தகத்துறையில் ஒரு சிந்திக்க வேண்டிய விடயமாகும். தாயகத்தில் இருக்கும் உறவுகள், தாயகத்தை எவ்வாறு மேம்படுத்துவது, இது போன்ற கடை தொகுதிகளை எவ்வாறு உருவாக்குவது என்பதை சிந்திப்பதற்காக இந்த காட்சிகள் பதிவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒரு நாட்டை முன்னேற்றுவதாக இருந்தால் முதலில் நகரத்தை முன்னேற்ற வேண்டும். நகரத்தை முன்னேற்றுவதாக இருந்தால் அந்த நகரத்தில் வாழ்கின்ற ஒவ்வொரு மக்களும் அந்த நகரத்தை அழகுமிக்க நகரமாக மாற்ற வேண்டும் என்கின்ற கொள்கை உடையவராக இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் இது எனது நகரம் என்று அந்த நகரத்தை அழகோடும் எழுச்சியோடும் வைத்திருக்க வேண்டும். எல்லாவற்றையும் விட முக்கியம், பணத்தை உழைத்தோமா அதை பதுக்கி புதைத்து வைத்தோமா என்று வாழக்கூடாது. பணத்தை கொடுத்து பொருட்களை வாங்க வேண்டும். அப்படி வாங்குகின்ற பொழுதுதான் வர்த்தகம் சுழற்சி அடையும். அப்படி வர்த்தகம் சுழற்சி அடைகின்ற பொழுதுதான் ஒரு நாடு முன்னேறும். ஆனால் நாம் பணத்தை சேகரித்து அதை அப்படியே புதைத்து வைத்து பிள்ளைகளுக்கு எதிர்காலம் சீதனம் என்று புதைத்து வைக்கின்ற பொழுது அந்த பணம் சுழலுகின்ற வலுவை இழந்து விடுகின்றது. இந்த நாட்டினுடைய தலைநகரத்துக்கே பேர் ஹியூபன் ஹாவன் என்று சொல்லுகின்றார்கள். ஹியூபன் ஹாவன் என்றால் பொருட்களை வாங்குகின்ற துறைமுகம். பொருட்களை வாங்குகின்ற துறைமுகம் என்றால் என்ன கருத்தென்றால், தமிழிலே இவர்கள் தமிழகத்திலே காலனித்துவத்தை அமைத்து தரங்கம்பாடியிலே டேனிஸ் கோட்டை இருக்கின்றது. தமிழர்களுடன் இவர்கள் வர்த்தகத்தை செய்தவர்கள். உலகத்திலே இரண்டு இனங்கள் வீக்கிங் இனம், அதில் ஒன்று தமிழ் இனம், இன்னொன்று டேனிஷ் இனம் என்று ஒரு புத்தகம் கூறுகின்றது. ஆகவே இவர்களை பொறுத்த வரையிலே பட்டினப்பாலையிலே சொல்கின்ற கருத்து போல கொள்வதும் மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறை கொடாது, பல்வகை பண்டம் பகிர்ந்து வீசி என்று பட்டினப்பாலை சொல்லுகின்றது வர்த்தகத்திலே. அதாவது பொருட்களின் விலையை அதிகரிக்காமல், அதிகரிப்பாக கொள்ளை லாபம் அடிக்காமல், கொடுக்கின்ற பொழுது நிறையிலும் கலப்படம் செய்து மோசடி செய்யாமல் பொருட்களை கொடுக்க வேண்டும் என்று கூறுகின்றார்கள். அந்த கருத்தை வைத்தே ஹிப்பன்ஹாவன் என்கின்ற நகரம் பொருட்களை தரமாக செய்து குறைந்த விலையில் கொடுப்பதன் மூலமாக நாட்டை முன்னேற்றலாம் என்கின்ற கருத்தில் இன்று உலகத்தையே வளைத்து போட்டிருக்கின்றார்கள் வர்த்தகத்தில். இது ஒரு பெரிய வளர்ச்சியாக இருக்கின்றது. நாம் ஒவ்வொருவரும் நமது பணத்தை 100 ரூபாயை எடுத்து சுழல விட்டோமாக இருந்தால் அது 1000 ரூபாயாக சுழலும் என்கின்றார்கள். எனவே பணத்தை சுழற்றுவது மிக மிக முக்கியமானது என்கின்ற ஒரு கருத்தின் அடிப்படையிலே உலோபிகளாக வாழாமல் நாடு முன்னேற வேண்டும். நாட்டினுடைய ஒரு தொழிலாளி தன்னுடைய பொருளை உற்பத்தி செய்தால் அதை விலை கொடுத்து வாங்க வேண்டும். நேற்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஒரு பரிசளிப்பு விழாவிலே பேசிய அனைவருடைய பேச்சையும் இங்கிருந்து பார்த்த பொழுது எல்லோருமே தங்களுடைய கலை பொருட்களையும் நூல்களையும் விற்பனை செய்ய முடியவில்லை, அதற்கு வழி செய்யுங்கள் என்று கண்ணீர் விட்டதை அந்த விருது வழங்கும் விழாவில் நம்மால் காணக்கூடியதாக இருந்தது. இதனுடைய கருத்து அங்கு பணம் கொடுத்து வாங்குகின்ற ஒரு கலாச்சாரத்தை வளர்க்காமல் பணத்தை கேட்டு கேட்டு பதுக்கி வைக்கின்ற ஒரு கலாச்சாரத்தை நாங்கள் வளர்த்து வந்ததனுடைய விளைவு இன்றைக்கு ஒரு சிறந்த தொழிலாளி இல்லை, அந்த தொழிலாளிக்கு வாய்ப்பில்லை. அவன் ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடித்தால் விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதை பெருமைப்படுத்துவதற்கு யாருமே இல்லை. இந்த கடைகளில் டேனிஸ் அப்பிளினுடைய விலை 5 குரோன், மற்றைய அப்பிள்களினுடைய விலை 2 குரோன். எதற்காக டேனிஸ் அப்பிள்கள் சுவையற்றவையாக இருக்கின்றன 5 குரோன் என்றால், நமது நாட்டு உற்பத்தியை அதிக பணம் கொடுத்து வாங்கி உற்பத்தியை மேம்படுத்த வேண்டும் என்று கூறுகின்றார்கள். இப்படித்தான் இவர்கள் முன்னேறினார்கள். ஆகவே தமிழ் மக்கள் இந்த கடை தொகுதியை பார்த்து நாமும் இதுபோல சிந்தித்து கொள்வது மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறை கொடாது, பல்வகை பண்டம் பகிர்ந்து வீசி என்கின்ற பட்டினப்பாலையையும் பூம்புகாரையும் கற்று வந்து தமிழன் அடைய வேண்டிய முன்னேற்றத்தை டேனிஸ் மக்கள் தமிழகத்தில் பெற்ற அறிவால் வளர்ந்திருக்கின்றார்கள். ஆனால் தமிழர்கள் எவ்வளவோ எழுதி வைத்தும் அதை பயன்படுத்தவில்லையே என்கின்ற வருத்தம்தான் இந்த வளர்ச்சியை பார்க்கின்ற பொழுது நமக்கு ஏற்படுகின்றது. ஆகவே குறைகளை கூறாமல் இன்றாவது திருந்துவோம்.
புதிய பாதைக்கு போவோம், வர்த்தகத்தை பெருக்குவோம், தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்துவோம், மக்களை மகிழ்வாக வாழச் செய்வோம், புதைத்து வைத்திருக்கும் பணத்தை பாவனைப்படுத்துவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு TubeTamil மதிய செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுவது டென்மார்க்கிலிருந்து கி.செ.துரை. வணக்கம் உறவுகளே.